Welcome to Jeni Crime Cuts. February 12, 2023 கர்நாடகாவை சேர்ந்த மேகா தன்யா சிங் தன்னோட ஸ்கூலிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நர்சிங் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நர்சிங் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண மேகாவுக்கு கர்நாடகால இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வேலை கிடைக்குது. வேலை கிடைச்ச 2 மாசத்திலேயே அந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. பல கனவுகளோட மேரேஜ் லைஃபை ஸ்டார்ட் பண்ண அந்த பொண்ணோட லைஃப் பார்ட்னர் சரியில்லாம இருந்திருக்காங்க. அதாவது நர்ஸா இருந்த மேகா டியூட்டி பார்த்துட்டு லேட் நைட்ல வீட்டுக்கு வர்றனால மேகாவோட ஹஸ்பண்டுக்கு அந்த பொண்ணோட நடத்தையில சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. இதனால வாழ்க்கைய வெறுத்து போன மேகா மேரேஜ் ஆன 3 மாசத்திலேயே டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு தன்னோட தாய் வீட்டுக்கு வராங்க. இந்த டைம்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ண பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏஜென்சி மூலமா மேகாவுக்கு அதிக சேலரியில மும்பைல வேலை கிடைக்குது. இப்போ வேலைக்காக மும்பைக்கு போன மேகா சில வருஷத்திலேயே அழுகிய நிலையில சடலமா மீட்கப்படுறாங்க. தன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு சொந்த உழைப்புல முன்னேறிட்டு இருந்த மேகாவுக்கு மும்பைல என்ன நடந்தது? 2023வது வருஷத்துல மும்பை மக்களை அதிர வச்ச இந்த பயங்கர கேஸ பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ மும்பையிலேயே செட்டில்ட் ஆகிரலான்னு நினைச்சு மும்பைக்கு வந்த மேகா ஃபர்ஸ்ட் டே ரொம்பவே சந்தோஷமா மும்பையில இருக்கிற பிரபல ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஒர்க்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்த மேகாவுக்கு அதே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட்ஸா பேசிட்டு இருந்த இவங்க 2 பேரும் நாளாக நாளாக லவ்வர்ஸா மாறி இருக்காங்க. லவ்வர்ஸா இருந்த இவங்க 2 பேரும் தனிமையில சந்திக்கிற அளவுக்கு இவங்களோட பழக்கம் அதிகமாகிருக்கு. ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் வாங்கின மேகா தன்னோட இந்த லைஃபாவது நல்லா இருக்கணும்னு நினைச்சு தான் பழகுற அந்த நபரை அதிகமா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சரியா 6 மாசம் மட்டும் மேகாவோட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்த அந்த நபர் மேகா கிட்ட கூட சொல்லாம மாயமாகிட்டாங்க. காரணம், அந்த நபரோட வீட்ல வேறொரு பொண்ணை பார்த்ததுனால அந்த பொண்ணை மேரேஜ் பண்றதுக்காக மேகாவை கலட்டி விட்டுட்டு அங்கிருந்து போயிருக்கான். இதுவரை தான் வாழ்ந்த 2 வாழ்க்கையும் சரியில்லாம போனதுனால மேகாவுக்கு ஆண்கள் மேல வெறுப்பு வர ஆரம்பிக்குது. இனிமே எந்த ஆண்களையும் நம்ப கூடாது, சிங்கிளாவே வாழ்ந்து லைஃப ஜாலியா என்ஜாய் பண்ணிடலான்னு நினைச்சு பாஸ்ட்ல நடந்த எல்லா விஷயத்தையும் குப்பையா நினைச்சு மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு புது லைஃப், அதாவது சிங்கிளாவே வாழலான்னு முடிவு பண்றாங்க.
இப்படி சிங்கிளா வாழ ஆசைப்பட்ட மேகா கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆண் துணை இல்லாம மும்பையிலேயே சிங்கிளா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ சரியா 2020வது வருஷத்துல கொரோனா அப்படிங்கிற கொடிய நோய் இந்தியாவை மட்டும் இல்ல உலக நாட்டையே கதி கலங்க வச்சிட்டு இருந்த இந்த டைம்ல டாக்டர்ஸ், நர்ஸ் இவங்க எல்லாரோட ஒர்க் வழக்கத்தை விட கூட கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சது. அடிமட்ட நிலையில இருந்து கோடீஸ்வரங்க வர எந்த ஒரு பாரபட்சமும் காட்டாம கொரோனா வைரஸ் தன்னோட ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்ச இந்த டைம்ல மேகா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்ல உள்ள டாக்டர் மேகா கிட்ட என்னோட கிளைண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொரோனா வைரஸ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தா இன்னும் கொரோனா வைரஸோட தாக்கம் அதிகமாகிரும்னு நினைச்சு பயப்படுறாங்க. சோ நீ அவங்க வீட்டுக்கு போய் டெய்லி ட்ரீட்மெண்ட் கொடுன்னு சொல்றாங்க. சீனியர் டாக்டர் சொன்னதுனால மேகாவும் டாக்டர் சொன்ன இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்றாங்க. இப்போ கொரோனா வைரஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான ட்ரீட்மெண்ட்டை மேகா டெய்லி அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கறாங்க. கரெக்டா ஒரு மாசத்திலேயே அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்களோட ஹெல்த் கண்டிஷன் நார்மலாக ஆரம்பிக்குது. தன்னோட ஹெல்த்தை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்த மேகாக்கு thanks சொன்ன அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க இனிமே ட்ரீட்மெண்ட் கொடுக்க வர வேண்டாம்னு சொன்னதை கேட்டதும் மேகாவோட ஃபேஸ்ல இருந்த சிரிப்பு அப்படியே குறைய ஆரம்பிச்சு முகமெல்லாம் வாட ஆரம்பிக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வீட்டுல உள்ளவங்களை பிரிஞ்சு போறோமே அப்படிங்கிறதுக்காக மேகா கவலைப்படல. அந்த வீட்டுல இருக்கிற அந்த வீட்டோட வாரிசான கார்த்திக் சா அப்படிங்கிற நபரை பிரிஞ்சு போறோம் அப்படிங்கிறது தான் மேகாவோட கவலைக்கு காரணம். கொரோனா ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்த மேகாக்கு அதே வீட்ல இருந்த ஹார்திக் ஷாவோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்களோட பழக்கம் காதலா மாறி அடிக்கடி செல்போன்ல பேசுற அளவுக்கு போயிருக்கு. ஹார்திக் ஷாவோட அப்பா ஒரு வைர வியாபாரின்னு சொல்லப்படுது. ஆனா அவரோட பையன் அப்பா சேர்த்து வச்ச சொத்தை குடி, சூதாட்டம் இப்படின்னு தகாத வழியில செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இது மட்டும் இல்லாம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக கொடுத்த 40 லட்சம் பணத்தையும் கார்த்திக் சூதாட்டத்திலேயே செலவு பண்ணிருக்கான். இதனால கடுப்பான கார்த்திக்கோட அப்பா ஊதாரித்தனமா செலவு பண்ற தன்னோட பையனை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்க. இப்போ சிங்கிள் டீக்கு கூட வழி இல்லாம எங்க போகன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த கார்த்திக் தன்னோட லவ்வர் மேகாக்கு கால் பண்றான். நான் இனிமே உன் கூட தான் ஸ்டே பண்ண போறேன்னு சொன்னதை கேட்டதும் மேகா அதிகமா சந்தோஷப்படுறாங்க. ஆனா இனிமேதான் அமைதியா போயிட்டு இருந்த மேகாவோட வாழ்க்கையில புயல் வீச போகுதுன்னு அந்த டைம்ல மேகாவுக்கு தெரியாது. 37 வயசான மேகா 26 வயசான கார்த்திகோட, அதாவது கிட்டத்தட்ட 11 வயசு கம்மியா இருக்கிற நபர் கூட தான் தங்கி இருக்கிற ரூம்ல லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரோட லைஃப் ரொம்பவே ஸ்மூத்தா தான் போயிருக்கு. ஆனா நாட்கள் ஆக ஆக கார்த்திக் தன்னோட லவ்வர் மேகா கிட்ட செலவு பண்றதுக்காக பணம் கேட்டிருக்கான். மேகாவுக்கு கார்த்திகை ரொம்பவே பிடிச்சதுனால அவன் கேட்கிற பணத்தை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு வேலைக்கும் போகாம வீட்லயே வெட்டியா இருக்கிற கார்த்திக் பணத்தை எல்லாம் குடிக்கும் சூதாட்டத்துக்கும் செலவு பண்ண ஆரம்பிக்கிறான்.
சில மாசத்துக்கு அப்புறம் கார்த்திக் பண்ற தேவையில்லாத செலவை மேகா தட்டி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கார்த்திக் மேகா இவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டாலும் இவங்களோட சத்தம் சுத்தி இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா தான் இருந்திருக்கு. சுத்தி இருக்கிறவங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட அதிக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை காலி பண்ண சொல்லியிருக்காங்க. இனிமே எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரும் மேகா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கிற நலசோபரா அப்படிங்கிற ஏரியால உள்ள வீட்டுல வாடகைக்கு குடியிருக்காங்க. இப்படி வேற பகுதிக்கு போனதுக்கு அப்புறமும் கார்த்திக் மேகா கிட்ட செலவுக்கு பணம் தர சொல்லி மேகா சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டே இருந்திருக்கான். ஃபைனலா மேகா ஒரு முடிவுக்கு வராங்க. இனிமே உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, சோ நீ இப்பவே என்னோட வாழ்க்கையில இருந்து விலகி இருன்னு சொன்னாலும் கார்த்திக் மேகாவை விட்டுட்டு போறதா இல்ல. இந்த டைம்ல மன நிம்மதியை தேடி அலைஞ்ச மேகா தன்னோட அத்தைக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா மறுபடியும் லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்ததுல மேகா என்ன சொல்றாங்கன்னா, இப்பவே பிரேக்கப் பண்ணிடலாம், நான் என்னோட சொந்த ஊருக்கே போறேன்னு சொல்லிட்டு இருந்த இந்த டைம்ல கோவம் தலைக்கேறின கார்த்திக் பக்கத்துல இருந்த டவலை எடுத்து மேகாவோட கழுத்தை அப்படியே இறுக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் உயிருக்கு போராடிட்டு இருந்த மேகா கீழே சரிஞ்சு விழுறாங்க. ஏன்னா மேகாவை கார்த்திக் கொலை பண்ணிட்டான். இந்த இன்சிடென்ட் எல்லாம் பிப்ரவரி 12ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு நடந்திருக்கு. இப்போ கொலை பண்ணின பயமே இல்லாத கார்த்திக் அந்த ரூம்ல இருந்த பெட்டுக்கு கீழே மேகாவோட பாடிய போட்டிருக்கான். அதாவது அந்த பெட்டோட அட்டாச்சா சில துணிகளை வைக்கிற மாதிரி கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். சோ அந்த பாக்ஸ்குள்ள மேகாவோட பாடிய போட்டுட்டு அந்த பெட்லயே படுத்து தூங்கிட்டு காலையில ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சிருக்கான். இப்போ கார்த்திக்கோட கையில சுத்தமா பணம் இல்ல. அதனால அந்த வீட்டுல இருந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், பாத்திரம் அப்படின்னு எல்லா பொருட்களையும் வித்து அந்த பணத்தை வச்சு மத்திய பிரதேஷ்க்கு தப்பிச்சு போக முடிவு பண்ணிருக்கான். இப்போ வேற ஸ்டேட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மேகாவோட அத்தைக்கு கால் பண்ணி தான் மேகாவை கொலை பண்ணின எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த பொண்ணோட இறந்த உடலை அங்க இருந்து எடுத்துட்டு போக சொல்லியிருக்கான். இதை கேட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஃப்ரீஸ் ஆன மேகாவோட அத்தை இது உண்மையா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக மும்பையில தனக்கு தெரிஞ்ச ஒரு நபரை மேகா தங்கியிருந்த வீட்டுக்கு போய் பார்க்க சொல்றாங்க. அப்படி மேகா வீட்டுக்கு வந்த அந்த நபர் வீடு வெளிப்பக்கமா லாக்ல இருந்ததை பார்த்து ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. அப்படி ஜன்னல் வழியா எட்டி பார்க்கும்போது அந்த ரூம்ல இருந்து துர்நாற்றம் அடிச்சதை பார்த்து மேகாக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ இந்த விஷயத்த உடனடியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதும் மும்பை போலீஸும் அந்த வீட்டுக்கு வந்து பெட்டுக்கு அடியில இருந்த மேகாவோட பாடிய மீட்கிறாங்க. கிட்டத்தட்ட மேகா இறந்து 36 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மேகாவோட பாடியையே மீட்டிருக்காங்க.
இதுக்கப்புறம் கில்லர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கார்த்திக் செல்போன் சிக்னலை ட்ராக் பண்ணி மத்திய பிரதேஷ்க்கு தப்பிச்சு போயிட்டு இருந்த கார்த்திகை நாக்டா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல போயிட்டு தான் இருக்கு. சில ஏமாற்றங்களுக்கு அப்புறம் ஆண்களே வேண்டான்னு நினைச்ச மேகா கடைசி வர சிங்கிளாவே இருந்திருக்கலாம். பெண்களோட வீக்னஸே தான் மேல யாராவது பாசம் வச்சாலே கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள முழுசா நம்புறது தான். அதே நம்பிக்கையில தான் மேகாவும் கார்த்திகோட வாழ்ந்திருக்காங்க. ஆனா மேகாவோட இறுதி மூச்சு கார்த்திகால நின்னு போயிருக்கு. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.